அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வ ஆகிபத்துல் லில் முத்தகீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் மதிய வேளையிலே அஹ்மதாபாதிலிருந்து லண்டன் வரைக்கும் செல்லவிருந்த ஒரு விமானம் விபத்திற்கு உள்ளாக்கப்பட்டது. தொடர்ந்து 2 நாட்களாக இந்தியாவையே உலுக்கி போட்ட ஒரு சம்பவமாக இந்த சம்பவம் இருக்கிறது. இந்த விபத்தின் காரணமாக கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மக்கள் தங்களுடைய உயிரை இழந்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்தியாவுமே கவலையில் இருந்தாலும் அல்லாஹ் பல படிப்பினைகளை இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு தருகிறான். எந்த நிலையில் வேண்டுமானாலும் ஒரு மனிதனுக்கு மரணம் வரும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு மிக சிறந்த சான்றாக இருக்கிறது. அந்த விமானத்தில் சென்றவர்கள் பலவிதமான மக்களாக இருப்பார்கள். வெளிநாட்டிலிருந்து நம்முடைய நாட்டிற்கு சுற்றுலாவுக்கு வந்திருக்கலாம், அல்லது நம்முடைய நாட்டிலிருந்து சுற்றுலாவிற்கு செல்வதாக இருந்திருக்கலாம். சிலர் வேலைக்காக பணிக்காக வந்திருப்பார்கள், சிலர் பணிக்காக வெளிநாட்டிற்கு செல்பவர்களாக இருந்திருப்பார்கள். இப்படி பலவிதமான மக்கள் அந்த விமானத்தில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அனைவருக்குமே ஒரே கட்டத்தில் மரணம் வந்தடைந்து விட்டது. ஒரு குடும்பமே, கணவன் மனைவி 3 பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்? ஜாலியா நம்ம பிளைட்ல போக போறோம், வானத்துல பறக்க போறோம் நினைச்சிருக்கும். அல்லாஹ் இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம், நீங்கள் எங்க இருந்தாலும் யாராக இருந்தாலும், சிறுவனாக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும், உங்களுக்கு நிச்சயமாக நான் நாடிவிட்ட மரணம் அந்த நேரத்தில் உரித்த நேரத்தில் வந்து சேரும். அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான், ஐனமா தகூனு யுத்ரிகுமுல் மௌத், நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த மரணம் உங்களை அடைந்தே தீரும். வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதாம், நீங்கள் உறுதியான கோட்டைகளில் இருந்தாலும் சரியே என்று அல்லாஹ் திருமறை குரானிலே பேசுகிறான். எங்கனாலும் இருந்துக்க, அல்லாஹ் நாடிவிட்டால் மலக்குல் மௌத் நம்மை வந்து சந்திப்பார். அந்த மரணம் நம்மை வந்து சந்திக்கும் அல்லாஹ் குரான்ல சொல்றான். இன்னல் மௌத் அல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, எந்த மரணத்தை பார்த்து நீங்கள் விரைந்து ஓடுகிறீர்களோ, ஃபஇன்னஹு முலாகீக்கும், அது உங்களை சந்திக்க கூடியது. நல்லா பேசுறான். உங்களை பின்னாடியே துரத்திட்டு வராது, பின்னாடி வந்து உங்க சட்டையை பிடிக்காது, உங்க கழுத்தை பிடிக்காது, உங்க காலை பிடிக்காது. நீ எங்க போய் நிக்கிறியோ அங்கு வந்து உங்களை சந்திக்கும் இறைவன் பேசுகிறான். மரணம் நம்மை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறது. அந்த மரணத்தை சந்திப்பதற்கு நம்ம தயாராக இருக்கிறோமா? எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் வரலாம். ஜும்மாவுக்கு பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறோம், எத்தனை பேர் வீடு போய் சேருவோன்னு தெரியாது, வேலைக்கு போவோன்னு தெரியாது. அல்லாஹ் எந்த நொடியில் வேண்டுமானாலும் நமக்கு மரணத்தை நிர்ணயம் செய்திருக்கலாம். அந்த மரணம் நம்மை வந்து அடைவதற்கு முன்பாக அதை சந்திப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இது முதல் விஷயம். அடுத்தது என்ன?
அந்த விமானத்தை ஒரு பெண்மணி தவற விட்டு விடுறாங்க. அந்த விபத்து நடந்து முடிந்த பிறகு அவங்க ஒரு பதிவு செய்யறாங்க. நான் நஷ்டம் அடைஞ்சிட்டேன்னு நான் நினைச்சேன், தவற விட்டு விட்டேனே என்று கவலையில் இருந்தேன். ஆனால் தற்பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன், எனக்கு எந்த ஒரு நஷ்டமும் ஏற்படவில்லை, எனக்கு ஒரு அற்புதம்தான் நடந்திருக்கிறது என்று அந்த பெண்மணி சொல்வதை நம்மால் பார்க்க முடியுது. இதிலிருந்து நமக்கு ஒரு மிக சிறந்த படிப்பினை இருக்குது. ஒரு விஷயத்தை நாம் விரும்பியிருப்போம், நேசித்திருப்போம், அது கிடைக்காம போயிருக்கும். அதை நினைத்து நீங்கள் கவலைப்படக்கூடாது. காரணம், அல்லாஹ் அதில் நமக்கு ஒரு நன்மையை வைத்திருப்பான். ஒரு விஷயத்தை நீங்கள் வெறுத்திருப்பீர்கள், நம்ம கிட்ட வந்துடவே கூடாதுன்னு நினைச்சிருப்பீங்க, அது எல்லா நேரங்களிலும் உங்களை சூழ்ந்து கொண்டே இருக்கும். அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. அல்லாஹ் அதுலேயும் ஒரு நன்மையை வச்சிருப்பான். திருமறை குரானிலே இறைவன் பேசுகிறான், அசா அன் தக்ரஹு ஷைஅன், ஒரு விஷயத்தை நீங்கள் வெறுப்பீர்கள், வஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். வ அசா அன் துஹிப்பு ஷைஅன், ஒரு விஷயத்தை நீங்கள் விரும்புவீர்கள், வஹுவ ஷர்ருல் லக்கும், அது உங்களுக்கு கேடா இருக்கும் என்று இறைவன் சொல்லிவிட்டு, வல்லாஹு ஆலம், அல்லாஹ்வுக்கு தெரியும், வ அன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு தெரியாது என்று இறைவன் பேசுகிறான். நமக்கு எது நன்மையானது, எது சிறந்தது என்பது எல்லாம் அல்லாஹ்விற்கு தெரியும். எனவே எல்லாவற்றையும் இறைவனிடத்தில் ஒப்படைத்து விட்டு நமக்கு எந்த ஒரு தீங்கு ஏற்பட்டாலும் கஷ்டம் ஏற்பட்டாலும் அதில் ஒரு நன்மை இருக்கிறது என்ற ஒரு சிந்தனை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இந்த சிந்தனையை இந்த சம்பவம் நமக்கு ஒரு மிக சிறந்த படிப்பினையாக தருகிறது. எனவே எல்லா நேரங்களிலும் இறைவனுடைய சந்திப்பை எதிர்பார்த்தவர்களாக தயாராக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும்.